தமிழகத்தில் ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. தமிழகத்தில் ரேஷன் அட்டை இருப்பவர்களுக்கு இதுவும் போச்சா? மிக முக்கியமான ஒரு தகவல். வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டை வைத்துட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான நண்பர்களுக்குமே மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டை இருக்கக்கூடிய அனைத்து விதமான நண்பர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா புதிய புதிய அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் ரேஷன் அட்டை இவர்களுக்கு மட்டும், குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரத்து ஆவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் சற்று அதிகமாக வந்து இருக்கிறது அப்படின்னே சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றும் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அது என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான நபர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா? அதாவது குறிப்பா இப்ப வந்து சர்க்கரை கொடுத்துட்டு இருக்காங்க, துவரம் பருப்பு, பாமாயில் போன்ற பொருட்கள், அப்புறமா அரிசி விலையில்லாமல் நமக்கு இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு வரத்தை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் அட்டை வைத்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான நண்பர்களுக்குமே அவ்வப்போது புதிய புதிய அறிவிப்புகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையிலே குடும்ப ரேஷன் அட்டை வைத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் புதிய புதிய அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து விதமான நபர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்பொழுது புதிய புதிய அறிவிப்புகள் அப்படின்றது நமக்கு கிடைக்க பெற்று இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்குமான ஒரு அறிவிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்கள் இந்த வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா முழுமைக்குமே வந்து பார்த்திருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ நாளைய நாள் என்பது மிக முக்கியமான ஒரு நாளாக கலைஞர் மகளிர் உரிமை தொகையில ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமான மிக முக்கியமான நாட்களாக தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ அஃபீஷியல் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து விதமான நபர்களுக்குமே இது ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இது போல் நிறைய விதமான காணொளிகள் இருக்கிறது. ரேஷன் அட்டைதாரர்கள் என அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட அறிவிப்புகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ ரேஷன் அட்டை வச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை எல்லாருமே வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அந்த ரேஷன் அட்டைகள் ஓகேங்களா என்ன மாதிரி வந்து மாறுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.